ஸ்ரீ Paruvathamalai TNPSC டெட் பயிற்சி மையத்தின் சார்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் கல்வி உளவியல் கல்வி உளவியலை பற்றி ஒரு கொஷின் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். இருக்கிற இந்த குறுகிய நாட்களில் மிக முக்கியமான பாடங்கள் மட்டும் ரிவிஷன் பண்ணி கொண்டு வாங்க. மறு மறு தேர்வு வரும்பொழுது படித்ததை நினைவில் கூற சிறப்பாக அமையும். கல்வி உளவியலின் தந்தை என அழைக்கப்பட்டவர் பெஸ்டாலஜி. நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்ன்டைக். கல்வி உளவியலின் வரையறைகளை வரையறுத்தவர் கோல்ஸ்னிக். கல்வி உளவியல் என்பது கல்வியில் மேற்கொள்ளப்படும் செயல்முறைகளையும் பின்பற்றப்படும் வழிமுறைகளையும் விதிகளையும் உட்புகுத்தி கற்பித்தலே கற்றல் என கூறியவர் கோல்ஸ்னிக். கல்வி என்பது எதை கற்க கற்பிக்க வேண்டுமோ அதை சுட்டிக்காட்டுவது என கூறியவர் ஜோன்ஸ். பிறப்பு முதல் இறப்பு வரை கற்றல் அனுபவங்கள் கல்வி என கூறியவர் குரோ மற்றும் குரோ. உளவியல் கல்வி உளவியல் என்பது ஆளுமை திறன் என கூறியவர் ஸ்கின்னர். கல்வி உளவியல் என்பது மனித ஆளுமையை வளர்ச்சி, தனியாள் வேற்றுமை மற்றும் மனித நடத்தை அடிப்படையாக கொண்டது என கூறியவர் இ ஏ ஃபீல். கல்வி உளவியல் மற்றும் இதில் பொது உளவியலின் கருத்துக்களையும் மற்றும் கண்டுபிடிப்புகளையும் கற்றல் கற்பித்தலில் எடுத்தாள்வது கல்வி என கூறியவர் எஸ் சந்தானம். தனி நபர்களின் வளர்ச்சி கல்வி உளவியல் என கூறியவர் ஜட். கல்வி வளர்ச்சி மற்றும் உடல் வளர்ச்சியே ஆகியவை கல்வி உளவியல் என கூறியவர் ஸ்டீபர். கல்வி உளவியலுடைய குறிக்கோள் நடத்தையை புரிந்து கொள்ளுதல், நடத்தையை கட்டுப்படுத்துதல், நடத்தையை கவனித்தல், நடத்தையை சரிபார்த்தல். இதை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, சரியாக புரிஞ்சுக்கணும். புரிந்து கொள்ளுதல், கட்டுப்படுத்துதல், கணித்தல், சரிபார்த்தல். இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி உளவியலின் வரம்புகள் மூன்று பேர் வருவாங்க. இந்த வரம்புகளில் டைரெக்டாக யாருடையதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. கோல்ஸ்னிக் என்னுடைய அவருடைய கல்வி வரம்புகள் தனியாள் வேறுபாடு, ஊக்கம், கற்பித்தல் முறைகள், மதிப்பீடு முறைகள், வகுப்பறை மேலாண்மை, மனநலம், ஒழுக்கத்தை உருவாக்குதல். இந்த ஏழும் கோல்ஸ்னிக்குடைய கல்வி வரைமுறை அல்லது வரம்புகள் என அழைக்கப்படும்.
அடுத்து எச்சி லிண்டர்கன் என்பவருடைய கல்வி வழிமுறையில் கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் அனுபவங்கள், கற்கும் சூழ்நிலை, கற்பிப்பவர். கடைசியாக தான் ஆசிரியரை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த ஐந்தும் எச் சி லிண்டர்கிரேனுடைய கல்வி வரம்புகள். அடுத்து காரியாசன் மற்றும் அவர் சகாக்கள், இது நான்காக கொடுத்திருப்பார். குழந்தையும் அதன் வளர்ச்சியும், கற்கும் மற்றும் கற்பிக்கும் முறைகள், மாணாக்கரது வளர்ச்சியும் மதிப்பீடுகளும், குழந்தைக்கு வழிகாட்டுதல். இந்த நான்கும் காரியாசன். இதை டைரெக்டாக கொடுப்பாங்க. கல்வி உளவியலுடைய வரம்புகள் நான்கு வகைப்படுத்தியவர் காரியாசன். இதற்கு மேலே இருக்கக்கூடிய ஹெச்சி லிண்டர்கனில் வந்தோம்னா ஐந்து முறைகள் கொடுத்துருப்பாங்க. கோல்ஸ்னிக் வந்து பார்த்தோம்னா ஏழு முறைகள் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு இதில் கொடுத்து ஒன்றை மாற்றி கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து அடுத்ததாக very very important Albert Adler, Carl Jung. இவங்க இருவருக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமையில் வேறுபடுத்துக்களை கேட்பாங்க. இது பேப்பர் ஒன்றுக்கான ஒரு வினா அமைய வாய்ப்பு இருக்கும். ஆட்லர் ஆஸ்திரிய நாட்டைச் சார்ந்தவர், வியன்னா. கார்ல் யுங் சுவிட்சர்லாந்து நாட்டைச் சார்ந்தவர். ஆல்பர்ட் ஆட்லர் கண் மருத்துவர், கார்ல் யுங் மருத்துவர். தனிநபர் உளவியலை அறிமுகம் செய்தவர் ஆட்லர். பகுப்பாய்வு உளவியலை அறிமுகம் செய்தவர் யுங். மேன்மையான போராட்டம் வாழ்க்கை முறை என்ற வார்த்தை அறிமுகம் செய்தவர் ஆட்லர். அகமுகன் புறமுகன் என வார்த்தை அறிமுகம் செய்தவர் யுங். தாழ்வு சிக்கல் என்ற வார்த்தை அறிமுகம் செய்தவர் ஆட்லர். இளமை பருவ ஆற்றல் அல்லது இளமை பருவ ஆளுமை என கூறியவர் யுங். பிறப்பு வரிசை அறிமுகம் செய்தவர் ஆட்லர். மனித ஆளுமை வளர்ச்சியை அறிமுகம் செய்தவர் கார்ல் யுங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய பள்ளியில் பயின்றவர் ஆட்லர். உளவியல் சிகிச்சை சோதனை அறிமுகம் செய்தவர் கார்ல் யுங். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக பேப்பர் ஒன்றுக்கான வினாவாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம கண்டினியூவாக வீடியோ போட்டுட்டு வருவோம். ஆசிரியர் பெருமக்கள் இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு நாட்களில் சிறப்பாக படித்ததை ரிவிஷன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு பயமும் பதற்றம் இல்லாமல் சிறப்பாக படித்து டெட் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். ஆல் டிக்கெட் வெளியிட்டுட்டாங்க, அதை சரியாக போயிட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா எந்த பள்ளி எந்த நேரம் செல்வது அனைத்தும் உங்களுக்கு தெரியும். ஒரு ஆசிரியராக உங்களுக்கு தெரியும். அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று நியமனத் தேர்விலும் வெற்றி பெற்று ஆசிரியர்களாக பணிபுரிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.